கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாலை நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஊழியர்கள் கோஷங்களை எழுப்பினார்கள். கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாலை நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தின் மாவட்ட தலைவர்களான பூபதி, அறிவழகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற மாலை நேர தர்ணா போராட்டத்தில் பிற துறைகளில் உள்ள பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணிப்பதை தடுத்திட வேண்டும், காலியாக உள்ள இடங்களில் கூடுதலாக பணியாளர்கள் நியமிக்க வேண்டும், டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நிரப்பிட வேண்டும், டிஜிட்டல் பணிகளில் மேற்கொண்டுள்ள அலுவலர்களுக்கு போதிய அளவு உபகரணங்கள் வழங்க வேண்டும், 2024இல் நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்ற வேண்டும், வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்து வருவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோட்ட செயலாளர் வெங்கடேசன், சங்கர் உள்ளிட்ட ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, பர்கூர் ஆகிய கோட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டனர்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக கூட்டமைப்பு ஒற்றுமை போராடுவோம், போராடுவோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.